வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். புத ஆதித்ய யோகம் மாதம் முழுவதுமே இருப்பதால் அற்புதமான பல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. மாதம் பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கூட்டுக்கிரக யோக அடிப்படையில் அவர் சஞ்சரித்து வருவதால் குருவும் அவர்களை பார்க்கிறார். இதனால் என்ன நடக்கும்? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய குடும்பத்தில் பல நல்ல சம்பவங்கள் நடைபெறும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். தொழில் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் முன்னேற்றத்திற்கு மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய உதவி செய்ய போகிறார்கள். குரு வக்ரமாக இருப்பதால், அதுவும் ஜென்ம ராசியிலேயே இருப்பதால் பிள்ளைகளால் மட்டும் சில பிரச்சனைகள் இந்த மாதத்தில் ஏற்படும். கவனமாக இருங்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் 9ஆம் இடம் எனப்படும் பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். இதனால் உத்தியோகத்தில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அந்த மாற்றம் என்பது இடமாற்றம் அல்லது இலாக்கா மாற்றம், ஊர் மாற்றம், எது வேண்டுமோ நடக்கலாம். இது ஒரு மனக்குழப்பத்தை உங்களுக்கு உருவாக்கும். ஆனால் பிற்காலத்தில் இது நல்லதுதான் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றும். செவ்வாய் சனி சேர்க்கையும் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நிதானம் தவறாமல் இருக்க வேண்டும். பிறரை நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்காமல் நீங்களே உங்களுக்கான வேலைகளை செய்து கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சென்று அமரப்போகிறார். அங்கு அவர் உச்சம் பெற்று அமரும் பொழுது தொழில் வளம் மிக சிறப்பாக இருக்கும். இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்று வந்த தொழிலை சொந்த கட்டிடத்துக்கு மாற்றக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். பஞ்சம விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பிள்ளைகள் வழியில் கண்டிப்பாக உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துவார். அந்த விரயங்களை எல்லாம் சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்வார். 10இல் சனி வருவது நன்மைதான் என்றாலும் கர்மஸ்தானம் வலுவடைந்துவிடும். பெற்றோரின் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பாதியில் நின்ற பணிகள் மீதியும் தொடரும். சனியின் பார்வை பதியும் இடங்கள் புனிதமடைவதால் வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. தாய் வழி ஆதரவு திருப்தி தரும். சொந்த ஊர் திரும்ப முடியாமல் இருந்தால் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் எல்லாம் சொந்த நாட்டுக்கு திரும்பக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தீராத பிரச்சனைகள் கூட தீர்ந்து விடக்கூடிய ஒரு நேரம் என்றுதான் இந்த மாசி மாதத்தை சொல்ல வேண்டும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொண்டு வந்து தரும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எல்லாம் சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமைந்தாலும் பொறுப்புகளும் பதவிகளும் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் அனுகூலமும் கடைசி நேரத்தில் ஏற்படும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் பெற்றோரின் ஆதரவு உண்டு. பெண்களாக இருந்தீர்கள் என்றால் இதுவரை ஏதாவது பிரச்சனையில் சிக்கியிருந்தீர்கள் என்றால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு மாதத்தின் கடைசி 2-3 நாட்களில் நடைபெறும். எப்படி இருந்தாலும் மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவரை புத ஆதித்ய யோகத்தால் நீங்கள் தப்பித்துக் கொள்ள வாய்ப்பும் இருக்கிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.